வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு இடையில இந்த தேர்தல் திருவிழா வந்தது. ஊர் பூரா பிரச்சாரம் அனல் பறந்த விஷயம், வெயிலோடு சேர்ந்து பிரச்சாரமும் அனல் பறந்துச்சு. இப்போ அந்த தேர்தல் திருவிழா முடிவுக்கு வந்து விட்டது. இப்போ வந்து யாருக்கு ஓட்டளிக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்திச்சு ஓட்டளிச்சு முடிச்சிட்டீங்க. அந்த விஷயத்தை விட்டுட்டு இப்போ விலகி வந்துருவோம். நம்ம போன வீடியோவில் நான் பாப்பா மோகன் சார் அவங்களுடைய பேட்டியை வந்து ஆடியோ பதிவாக போட்டிருந்தேன். அதை பாராட்டி நிறையா பேர் கமெண்ட்ல செக்ஷனில் சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி வாட்ஸ்அப்லேயும் நிறையா பேர் வந்து எனக்கு பதிவு போட்டிருக்கீங்க. அதில் குறிப்பாக ஊரப்பாக்கம் ஷேக் அவங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று போட்டு இதை வந்து பொதுவெளியில் நான் மக்களுக்கு சொல்லணுத்துக்கான சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி வேண்டுகோளோட ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதில் வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. முதல்ல அந்த பதிவை நம்ம கேட்டுட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமா அந்த கேள்விக்கான பதிலை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதரர் viral video Azeem பாய் அவர்களுக்கு ஊரப்பாக்கம் ஷேக் முகமதுடைய சலாம் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் ஏற்கனவே ஒரு பதிவு உங்களுக்காக போட்டிருந்தேன். தயவுசெய்து மிகவும் வேண்டி விரும்பி உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எந்த நிலையிலும் நீங்கள் சோர்ந்து போய்விட வேண்டாம். பாப்பா மோகன் அவர்கள், நமது மதிப்புக்குரிய வழக்கறிஞர் பெருந்தகை அவர்கள் எந்த அளவுக்கு முனைப்பாக ஸ்ரீமதி பாப்பாவுடைய கேஸில் முன் முன்னெடுப்பு செய்து நடத்துகிறாரோ அந்த அளவுக்கு அந்த கருத்துக்களை மக்களுக்கு பகிர்வதற்கு முன்னணியில் இருப்பது நீங்கள் என்பது எல்லோருக்கும் தெரிகின்றது. உங்களுடைய முன்னெடுப்பு மிகவும் சிறப்பானது, பாராட்டற்குரியது. இதற்கு எந்த விதமான எதிர்ப்பையோ மறுப்பையோ தெரிவிக்கின்ற அளவில் எதுவுமே இல்லை. நடுநிலையான உங்களுடைய முன்னெடுப்பு போற்றுதற்குரியது. அதை தொடர்ந்து நீங்கள் கடைபிடிங்கள். அந்த வரிசையில இன்னும் சொல்ல போனால் முதன்மை ஸ்தானத்தில் நீங்கள் நிற்கின்றீர்கள் என்று சொல்லலாம். அதற்குரிய உரிமை எனக்கு உண்டு. ஏனென்று கேட்டால், இவ்வளவு விரைவாக தற்போது இந்த கேசுடைய தன்மை என்ன என்பதை உரிய முறையில் நமது பாப்பா மோகன் அவர்களை தொடர்பு கொண்டு தொலைபேசியில் பேசி அதனுடைய வாய்ஸ் மெசேஜையும் மக்கள் நாங்கள் எல்லாம் அறியும்படி செய்திருக்கிறீர்கள். இதை விட இதை விட பெரிய பங்கு என்ன ஆற்றிவிட முடியும்? நேற்று கேஸ் நடந்தது, என்று என்ன நடந்தது என்பதை ஒரு வீடியோ காலில் பார்ப்பது போன்று வீடியோ பார்ப்பது போன்று தெளிவாக கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுடைய த பணி நிச்சயமாக அளப்பரியது. நான் வார்த்தைக்காக சொல்லவில்லை. ஆமா, எந்த நிலையிலும் நீங்கள் எந்த தடுமாற்றம் ஏற்படாமல் சீரான வழியில், அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தரும் ஒரு சைடுல நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்க. ஆரம்பம் முதல் நீங்கள் பார்த்து கொண்டே தான் நான் இருக்கிறேன். நேர்வழியில் சற்றும் இங்கும் அங்கும் சென்று விடாமல் பயணிக்கிறீர்கள். இறைவனால் மிகவும் போற்றப்படக்கூடியது, அங்கீகரிக்கப்படக்கூடியது என்று கூட நான் நிச்சயமாக சொல்ல முடியும். எனவே தயவுசெய்து அசீம் பாய் அவர்களே, நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய பணியை அருள் கூர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் பணிவோடு. அதே நேரத்தில் ஒரு வினாவையும் உங்களிடம் உங்களிடம் வைப்பது என்று சொன்னால் பொது வழியில் ஒரு கேள்வியை நான் வைக்க விரும்புகின்றேன். அந்த முதல் வாய்தாவில் நாம் அந்த கோர்ட்டில், கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் அட்டன் பண்ணுகிறோம் என்ற அளவில் பார்க்கின்ற பொழுது சரிதான், ஓகே. அந்த பிபி அவர்கள் இருக்கிறார்களே, அவர் தனக்கு டைம் வேணும்னு கேட்டார், அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, முப்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்று அதை கேட்கின்ற பொழுது என்னை போன்ற கோர்ட்டுகளில் அதிக அனுபவம் இல்லாதவர்களுக்கு சிரிப்பாகத்தான் வருகிறது. ஒரு பக்கம் வேதனையாக இருந்தாலும் ஒரு பக்கம் சிரிப்பாக வருகிறது. ஏனென்று கேட்டால் எதுக்கு டைம்? ஊரறிந்த ஒரு கேஸுக்கு ஃபர்தரா டெவலப் பண்றதுக்கு எதுக்கு டைம்? என்னத்தை டைம் கேட்டு என்னத்தை சுத்தி சுத்தி வந்தாலும் நீங்களும் சொன்னது போல் சுமார் ஒன்றரை மணி நேரம் பாப்பா மோகன் அவர்கள் வாதத்தை எடுத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு அது அனல் பறந்திருக்கும் என்பது நமக்கு தெரியும். அவர் பேசுகின்ற விதம், கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற விதம், கருத்தினுடைய ஆழம், இதையெல்லாம் வைத்து சொல்லுகின்ற பொழுது யாரும் வாயை திறக்க முடியாது, நிச்சயமா தெரியும். சிரமமான கேடுகள் எல்லாம் கூட அவர் வாத திறமையால் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த மாமேதை அவர். இந்த கேஸில் பயங்கர ஓட்டைகள் அவருக்கு தனக்கே உரிய பாணியில் பூந்து விளையாடுவதற்கு அனைத்து வகையிலும் எல்லாமே சாதகமான முறையில் நமக்கு அமைந்திருக்கிறது. இவ்வளவு நாள் பொறுத்தோம், முப்பதாம் தேதி பொறுப்போம் இன்ஷா அல்லாஹ். இது எந்த மாற்றம் இல்லை, நல்ல ஒரு பதிவு. இது ஏனென்றால் இதில் நீண்ட நெடுங்காலம் இதுல தள்ளி போட்டு போறதுக்கு வேலை ஒன்றும் இல்லை. ஆமா, அதுதான். ஆனா நிச்சயமா எப்படியும் ஒரு ஒத்தி போடுவாங்கிறது தெரியும். நல்ல வேலை ரொம்ப நாள் ஒத்தி போடாம ஷார்ட் பீரியட் இந்த மாசத்துலயே முப்பதாம் தேதிக்குள்ள போட்டிருக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பு. ஆனா இதுக்கு மேல நமது வழக்கறிஞர் பெருந்தகை பொறுத்து கொள்ள மாட்டார், தன்னுடைய வேகத்தை காட்டத்தான் செய்வார். இந்த கோர்ட்டை பொறுத்தவரை முதல் வாய்தா என்ற கருத்தில் கொண்டு அவர் தன்னுடைய கோபத்தையும் வேகத்தையும் சற்று தணித்துக் கொண்டிருக்கலாம் என்று உணர்கிறேன். பார்ப்போம் எந்த அளவில் வருகிறது என்று சொல்லி. ஆமா, இன்னும் சொல்ல போனால் அவர் வாயாலே சொல்லிவிட்டார். அடுத்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் நோக்கி நம்ம பயணிக்க வேண்டியிருக்கும் என்பதையும் ஹிண்ட் செய்து விட்டார். இந்த அளவுக்கு வந்ததற்கு பின்னாடி இதுக்கு வந்து நான் திரும்பவும் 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 திரும்ப அதான் சொல்வேன், ஆரம்ப நிலையில் எந்த அளவுக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் ட்ரையல் என்று ஆரம்பித்து விட்டால் நெருப்பு பறக்கத்தான் செய்யும், தீப்பொறி பறக்கும், வேகப்படும், விரைவில் நல்ல ஒரு முடிவு ஏற்படும். அதே நேரத்தில் நமக்கு சாதகமாக இருந்த ரெண்டு யூடியூப் அமைப்பினர் அவர்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தீர்கள். போதும், உங்களுடைய லெவலுக்கு இதுக்கு மேல் அதில் நீங்கள் தலையிட வேண்டாம் என்று வேண்டிக் கொள்கிறேன். என்றால் உங்கள் வே உங்கள் லெவல் எந்த லெவல் என்பது எல்லோருக்கும் தெரியும். தயவுசெய்து அதை விட்டு நீங்கள் கீழே இறங்க வேண்டாம். ஒரு முக்கியமான மிகவும் நுண் நுணுக்கமான ஒரு பாயிண்ட்டையும் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமாவது அது நான் என்ன சொல்றதுன்னு புரியல. நம்ம ஆளுங்கள்ட்ட நம்மளே கூட்டு சொல்லி காட்டுறதாங்கிறது எனக்கு புரியல, கஷ்டமா இருக்கு மனசுக்கு உண்மையில பேசுறதுக்கு. எவ்வளவு அழகாக அறிவு கூர்மையாக அந்த பாயிண்ட்டை சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா அவனுங்க குறியா இருக்கிறது, நாம குறியா இருக்கிறது பாப்பாவுடைய இறப்பு பற்றி, அவனுங்க குறியா இருப்பது எதை பற்றின்னு சொன்னா அந்த போராட்டத்தை பத்தி. ஸோ அந்த போராட்டத்திற்கு அவர்களுக்கு சாதகமாக ஒரு நிலையை உண்டாக்கிவிடக் கூடாது நாமளே என்பதை துல்லிதமாக சொல்லியிருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு யோசனை இருந்தால் அருமை நண்பர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது பெரிய சிக்கலை உருவாக்கும் என்பதை சொல்லியிருக்கிறீர்கள். அந்த சிக்கலிலிருந்து நமது செல்வியம் அவர்களை எந்த அளவுக்கு பாதுகாத்து விட முடியும் என்பது நமக்கு தெரியும். அதற்குரிய அறிவும் ஆற்றலும் நமக்கு இருக்கிறது. ஆனால் அதற்கு மேல் எனக்கு சொல்ல தெரியவில்லை, வரவில்லை பேச்சு. விஷயம் எனக்கு மனசில் தெரிகிறது, அதை வார்த்தையால் வெளிக்காட்ட முடியவில்லை. ஆனால் எந்த விதத்திலும் செல்வி அம்மா அவர்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, பாதிக்கப்பட மாட்டார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் சந்தேகமும் இல்லை. அதற்கான வழிமுறைகள் நம்மளுக்கும் இருக்கிறது. எனவே இந்த அளவுக்கு நீங்கள் அதை எடுத்து காட்டியிருக்கிறீர்கள். இதை வைத்து அவர்களுக்கு ஏற்ற வகையில் எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். புரிந்து கொள்ள வேண்டும் இல்லை என்று சொன்னால் அதற்குரிய பலனையும் அதற்குரிய இதையும் அவர்கள் அனுபவித்தாக வேண்டும். வேற என்ன செய்ய முடியும் என்று கூறி என்னுடைய இந்த வாய்ஸ் மெசேஜை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இப்போ கேட்டுட்டோம். அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி என்னை கொஞ்சம் பாராட்டியிருக்காரு, அளவுக்கு மீறி என்ன பாராட்டா எனக்கு தோணுது, என்னோட தகுதிக்கு மீறிய பாராட்டு அப்படின்ற மாதிரி எனக்கு கருதுனேன். இருந்தாலும் அவருடைய வியூஸ் அவர் சொல்லியிருக்காரு. இந்த பாராட்டுகளுக்கெல்லாம் உரியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா மோகன் சார் அவங்க தான். அவங்க தான் இதில் வந்து அதாவது களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு போராளி அவர். ஏன்னா கோர்ட்டுக்குள்ளே போய் விளையாடணும் அப்படின்னாக்கா நம்மளால் செய்ய முடியாது. அதுக்கு தகுதி வாய்ந்த அவர் வந்து அவர் இது வந்து அவரோட ஹோம் பிச்சு, அவருக்கு கைவந்த கலை, அதில் அவர் வந்து திறம்பட செயல்படுவார் அப்படின்னு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் கமெண்ட்ல அவங்களுக்கு சொன்ன வாழ்த்துக்களை எல்லாம் நேரடியாக நான் அவங்களுக்கு பாப்பா மோகன் சாருக்கு அவருக்கு தெரிவித்து அவருடைய நன்றியையும் வாங்கிட்டேன். அதே மாதிரி அவரும் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் உள்ள கமெண்ட்டுகள் எல்லாம் படித்து பார்த்துருக்காரு. அவங்க கமெண்ட்ல அவங்களுக்கு வாழ்த்து சொன்னவங்க எல்லாருக்குமே அவர் தனிப்பட்ட முறையில் நன்றியை தெரிவித்துக் கொள்ளும்படி சொன்னார். அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்றத அந்த ஷேக் அவங்க கேட்டிருக்காங்க இல்லையா கேள்வி. அந்த கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி பாப்பா மோகன் சார் அவங்க தொண்ணூறு நிமிஷம் வாதத்தை எடுத்து வச்சுட்டாங்க. இந்த மாதிரி விடுபட்ட ஆவணங்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க. அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி எதுக்காக டைம் கேட்டார் அவரு? அந்த அரசு தரப்பு வக்கீலுக்கு ஏன் டைம் கொடுத்தாங்க? அதிக நாள் டைம் கொடுப்பாங்க இப்போ எதிர்பார்த்தோம். நல்ல வேலையாக முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஆறுதலான விஷயம். பட் அவங்களுக்கு டைம் கொடுத்தது வந்து ஏற்புடையது அல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அதை பற்றி நான் பாப்பா மோகன் சார்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கோர்ட் நடைமுறை. கோர்ட் வந்து ஒரு பக்க வாதத்தை மட்டும் கேட்டுட்டு முடிவுக்கு வர முடியாது, இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்கணும். என்னோட தரப்பு வாதங்களை கோர்ட் கேட்டுருச்சு, இப்போ எதிர்த்தரப்பு வாதங்களை கோர்ட்டு கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் முடிவு பண்ணணும். ஒரு தரப்பு வாதத்தை மட்டும் கேட்டுட்டு முடிவு பண்ணினா அது வந்து ஒரு சார்பாயிரும். அதனால இது வந்து கோர்ட்டோடைய ப்ரொசீஜர் தான், புரோட்டோகால் படி தான் அவங்க பண்ணியிருக்காங்க, அதுல எந்த தவறும் இல்லை. அதுக்கு அதிக நாள் டைம் கொடுக்காம முப்பதாம் தேதிக்குள்ள கொடுத்தது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிற விஷயத்த பாப்பா மோகன் சார் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. போன வீடியோலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ரெகுலர் கோர்ட் ப்ரொசீஜர் தான். ஸோ இவங்க வந்து என்ன செய்ய போறாங்க முப்பதாம் தேதினா, அரசு தரப்பு வழக்கறிஞரோட வாதம் இருக்கும். அந்த வாதத்தில் அவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கையை கோர்ட் எடுக்கும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்றத வந்து எதிர்த்தரப்புலையும் கருத்து கேட்டுட்டு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கோர்ட் ப்ரொசீஜர். அது வந்து அவருக்கு புரியலை அப்படின்னு சொன்னார். அதை வந்து நான் அவர்கிட்ட கேட்டுட்டு அந்த விளக்கத்தை நான் வந்து இந்த வீடியோ வாயில அவங்க அவருக்கும் சரி, உங்களுக்கு கேட்டுட்டு இருக்க நேயர்களுக்கும் சரி, இது ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்திக்கிட்டு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, உண்மை கண்டறியும் சோதனைன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அந்த உண்மை கண்டறியும் சோதனை பண்ணுறதுக்கு எனக்கிட்ட உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும்னா முதல்ல என்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறது தான் கோர்ட் ப்ரொசீஜர். ஸோ என்கிட்ட அனுமதி வாங்காம என்கிட்ட உண்மை கண்டறியும் சோதனை நடத்தலாம் அப்படிங்கிறது வந்து முடியாது. அதனால உண்மை கண்டறியும் சோதனைக்கு நான் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அதில் ஈடுபடுத்த முடியும் என்ன அப்படிங்கிறது. இது வந்து கோர்ட்டோடைய ரொட்டீன் ப்ரொசீஜர் தான் அந்த மாதிரி விஷயங்களுக்கு. ஆனால் மக்கள் வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன பண்ணணும், இவன்கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கணும்னா உண்மை கண்டறியும் சோதனையை இவன் மேலே திணிக்கணும். அப்படி திணிச்சு இந்த உண்மையை வழங்கினா வாங்கினா மட்டும்தான் இதுல இதுல வந்து உண்மையை கண்டறிய முடியும் அப்படின்னு வந்து நடப்பு இருக்கும். பட் ஆனால் கோர்ட்டுக்கு சில வந்து வரைமுறைகள் இருக்கு. அந்த வரைமுறைகளை தாண்டி அவங்களும் செயல்பட முடியாது. ஸோ ஒரு மனிதன் மேல உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும்னா அவங்க வந்து தனி மனித உரிமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மனித உரிமையை மீறின செயலா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறனால கோர்ட் வந்து சில விஷயங்களை வந்து இப்படிதான் செய்யணும் அப்படின்ற ப்ரொசீஜர் படி தான் செய்வாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த நடைமுறையிலையும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ முப்பதாம் தேதிக்கு அவங்களுடைய அரசு தரப்பு வக்கீலுடைய வாதம் இருக்கும். அந்த வாதத்தில் அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத வந்து கொடுக்கறதுக்கு ஓகே சொல்றாரா இல்லை அதையும் இது பண்றாரா, ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்றாரா அப்படிங்கிறது தான் தெரிய வரும். அப்படி ரிஜெக்ட் பண்ணாருன்னா இவங்களுடைய கவுண்டர் ஆர்குமெண்ட்டும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அந்த விடுபட்ட ஆவணங்கள் எல்லாம் வாங்கி அதை வந்து பரிசீலனை பண்ணி நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையா அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுவதற்கான ஒரு தீர்வை நோக்கி நம்ம போவோம் அப்படிங்கிறது தான் பாப்பா மோகன் சார் சொன்ன விஷயம். அது அவர் வந்து எலெக்ஷன் டைம்ல கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அவர்கிட்ட விலாவாரியாக பேச முடியல. அடுத்த முறை பேசும்போது உங்கள்கிட்ட முப்பதாம் தேதிக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முடிஞ்சா அவரோட சேர்ந்து நானும் முப்பதாம் தேதிக்கு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் போய் அவர் போறதாக இருந்தால் நானும் போய் அந்த இதை நேரடியாக என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு தெரியப்படுத்தலான்னு இருக்கேன். என் உடல்நிலை ஒத்துழைத்தால் அதுக்கு வந்து ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கிறேன், என் உடல்நிலை ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதான். இதுக்கப்புறமா நடக்க போற விஷயங்கள் என்னங்கிறத முப்பதாம் தேதி தான் நமக்கு தெரியும். இது போக நேற்று ஒரு விஷயம் நடந்தது. கள்ளக்குறிச்சி அப்படின்னாவே கான்ட்ரவர்சியலான விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நேற்று நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சி பக்கத்துல இருக்க உளுந்தூர்பேட்டை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல ஓலையனூர் அப்படின்ற ஒரு ஊரும் குணசீலபுரம் அப்படிங்கிற ரெண்டு கிராமம் இருக்கு. அது வந்து சேலமும் உளுந்தூர்பேட்டை பைபாஸ் ரோடு பக்கத்துல இருக்கு. அந்த ரெண்டு ஊருக்கு இடையில ஏற்கனவே மின்விரோதம் இருந்திருக்கு. நேற்று வந்து ஒரு பிரச்சனையில வழிமறிச்ச தகராறு, அந்த பக்கமா போனவங்கள அப்படின்னு சொல்லிட்டு வழிமறிச்ச தகராறுல இரண்டு ஊரை சேர்ந்த வாலிபர்களும் அரிவாள், சுத்தி, கம்பு போன்ற ஆயுதங்களால் தாக்கி கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்பட்டு போலீஸ் வந்து அவங்கள தடியடி நடத்தி கலைச்சி விட்டாங்க. அடிபட்டவங்களை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த வழியா போன அரசு பஸ்கள் சேதப்படுத்தப்பட்டன, தனியார் வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டன அப்படிங்கிற விஷயமும். ஸோ கள்ளக்குறிச்சி அப்படின்னாவே ஒரு கான்ட்ரவர்சியலான விஷயம் அப்படிங்கிற மாதிரியான சம்பவங்கள் அங்கே நடந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அப்புறம் நேற்று வந்து நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த எலக்டோரல் பாண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் மறுபடியும் கொண்டு வருவோம், அதுக்கு இருந்த தடை நீக்கப்பட்டு மறுபடியும் அந்த எலக்டோ எலக்டோரல் பாண்டை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தைரியமாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தைரியமான அறிக்கை வந்து ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, இந்த எலக்டோரல் பாண்டு விஷயத்த பத்திரிகைகளும் மீடியாக்களும் வந்து பெருசாக்காம அதை வந்து ஊதி அமைச்சு அமைச்சு விட்டுதான் அணைத்து விட்டதுனால காரணத்தினால அவங்களுக்கு வந்து குளிர் விட்டு போய் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தைரியமா பேசுறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. எலக்டோரல் பாண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நேரடியான மிகப்பெரிய ஊழல், அப்படி ஸ்கேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊழல் அது. அதாவது இடி இந்த மாதிரி சிபிஐ வச்சு மிரட்டி கம்பெனிகள்கிட்ட இருந்து நீ இவ்வளோ லஞ்சம், அதாவது இவ்வளோ இவ்வளோ பணம் வளர்ச்சி நிதிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எலக்டோரல் பாண்டு மூலமாக அதை வசூல் பண்ணிட்டு இந்த மாதிரியான இடி, எஸ்பிஐ, ஐடி எல்லாம் வச்சு மிரட்டி வசூல் பண்ணது வந்து வழிப்பறிக்கு சமம் அப்படின்றத வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை வந்து மறுபடியும் கொண்டு வருவோம் அப்படின்னு தைரியமாக சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அது யார் கொடுத்த தைரியம் அப்படிங்கிறது வந்து மீடியாக்கள் இதை வந்து பெருசு பெருசா பெருசாக்காம விட்டது காரணம், அதுக்கான காரணம் தான் அது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு அடுத்த தகவல் வந்து முப்பதாம் தேதி வரும். அதுக்கு இடையில ஏதாவது தகவல் கிடைச்சா உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். மறக்காம உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.